இப்படி விநாயகருடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சதுர்த்தி, அவர் உதித்த திதி சதுர்த்தி. இந்த சதுர்த்திக்கு இன்னொரு ஒரு நிலைமை இருக்குது. என்னன்னா நாலாம் பிறை பன்னெண்டு மாசத்துல எல்லா நாளும் மூணாம் பிறையை பார்த்தா நம்ம நினைச்சது நடக்கும்வாங்க. நிறைஞ்ச பௌர்ணமியில பூஜை பண்ணா நம்ம கேட்டது கிடைக்கணும். ஏன்னா பதினாறு சோடச கலையோடு சந்திர பகவான் பரிபூர்ணமா இருப்பார். அதனால அன்றைய தினத்துல பூஜை பண்ணா நம்ம கேட்டது கிடைக்கும். மூணாம் பிறையை பார்த்தா நம்ம நினைச்சது நடக்கும். நாலாம் பிறையை பார்த்தா ஞாபக குறைவு ஏற்படும், எதுனா துன்பம் ஏற்படும். நாலாம் பிறையை பார்க்கக்கூடாதுன்னு வாங்க. நாலாம் பிறையை பார்க்கக்கூடாது. அதாவது அமாவாசை வந்தா நாலாவது நாள் வரக்கூடிய வா வானிலை தெரிகிற பிறைக்கு நாலாம் பிறைன்னு பேரு. அமாவாசை திதி ரெண்டு நாள் வருது இல்லையா? எல்லா மாதம் அமாவாசை வர்றது ஒரு நாள், போறது ஒரு நாள். அந்த போறது ஒரு நாள் விட்டுடணும். அடுத்த நாள் வெறுமானம், அதற்கு அடுத்த நாள் அமாவாசை வந்த மூன்றாவது நாள் மூன்றாம் பிறை. அமாவாசை வந்த நாலாவது நாள் நாலாம் பிறை. அதாவது அமாவாசை போது பாரு அந்த கணக்கு நாலாம் பிறை. அந்த வகையிலே அந்த அமாவாசை வந்த நாலாவது நாள் நான்காம் பிறை அன்று யாருமே ஆகாயத்தில் இருக்கிற சந்திரனை பார்க்கக்கூடாது. பார்த்தா தோஷம் வரும். இதுதான் வந்து இருக்கிற நியமனம். அதை நான் பார்க்கும்போதே தெரியும், நமக்கு பொருள் இழப்பு ஏற்படும். இல்லைன்னா எங்கன்னா ஒரு பொருள் வச்சுட்டு மறந்துடுவோம், ஏதாவது ஒரு துன்பம் வரும். இந்த நாலாம் பிறையை பார்த்தா ஒரு பொருள் வச்சுட்டு மறந்துடுவோம், அது எங்கே வச்சோன்னு தெரியாது, அதோட தொலைஞ்சு போயிடும். அதே மாதிரி தொலைஞ்ச பொருள் கிடைக்காது. அதுக்கு தான் நாலாம் பிறையை பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் பன்னெண்டு மாசத்துல இந்த ஆவணி மாதம் வருகின்ற இந்த சதுர்த்தி நாலாம் பிறையை மட்டும் பார்க்கலாம். இந்த வளர்ப்பிறை நாலாம் பிறையை பார்க்கலாம். மீத பதினோரு மாசம் பார்த்தா அந்த தோஷம். இந்த ஆவணி மாதம் வருகின்ற இந்த சதுர்த்தி நாலாம் பிறையை பார்த்தால் தோஷம் வராது. ஏன்னா இன்று ஒரு நாள் பார்ப்பதனாலே தோஷம் வராது என்ற வரத்தை விநாயகரே கொடுத்துருக்கிறார். எதுக்காக கொடுத்துக்கிறார், யாருக்காக கொடுத்துருக்கிறார்னா சந்திர பகவானுக்காக கொடுத்துருக்கிறார். தட்சனுடைய இருபத்தி ஏழு மகள்களை மணந்தான். அவனுக்கு பிடிச்ச மனைவி ரோகிணி. ரோகிணி என்ன சொல்றாளோ அத்தையே கேட்கிறான். மீதம் இருக்கிற பொண்ணுங்கள்லாம் போய் தட்சண இடத்துல சொன்னாங்க, அப்பா நீங்க என்னப்பா சொன்னீங்க, எல்லாரிடத்துலையும் சமமாக தானே அன்பு காட்ட சொன்னீங்க. அவர் எப்போ பார்த்தாலும் ரோகிணி வீட்டிலே இருக்கிறாரு, எங்க நிலமெல்லாம் என்னப்பா ஆகிறதுன்னா அப்படியா பண்றான் அவன், அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்குறான் வாங்கன்னு சொல்லி எல்லாரும் அழிச்சுன்னு வந்து, சந்திரா என் இருபத்தேழு பெண்ணையும் உனக்கு திருமணம் செய்து தரும்போது என்ன சொன்னேன், எல்லா இடத்துலையும் சமமாக நடக்கணும் தானே சொன்னேன். நீ ரோகிணி வீட்டிலே இருந்து மீதம் இருக்கின்ற பெண்களுடைய மனதை நோகடித்ததனாலே இப்பொழுது இவ்வளோ உனக்கு ஒரு திமிரு ஆணவம் எதனால வந்தது? நீ அழகா இருக்கிறன்ற திமிரு, குளிர்ச்சியா இருக்கிறன்ற திமிரு தானே. அதனாலே உன் பதினாறு சோடச கலைகளும் உன்னை விட்டு மறைந்து போகட்டும். உன் பதினாறு சோடச கலைகளும் ஒரு நாளைக்கு ஒரு கலையை அழியட்டும்னு சாபம் கொடுத்துட்டான். சாபம் கொடுத்துட்டான் தட்சன். உடனே இவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த சந்திர பகவானுக்கு இப்படி ஒரு சாபம் வர்றது இன்னொரு காரணமும் இருக்குது. என்ன காரணம்னா, விநாயக பெருமான் நல்லா கொழுக்கட்டை சுண்டல் உட்காந்து சாப்பிட்டுங்கிறார். மோதக பிரியன், மோதக பிரியன். அவர் எப்பவுமே பழம் கைத்தலம் நிறைகனி அப்பமுட அவள் போரி, கைத்தலம் நிறைகனி அப்பமுட அவள் பொறி, அப்பிய கரை மோகன் அடிவேணி, கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வேடை கடிதேகும். கைத்தலம் நிறைகனே அப்பமோடவள் போரி கப்பிய கரை மோகன் அடிவேணி, கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என விடை கடிதேகும். மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொருள் தீரல் புய மத யானை மத்தள பயிரனை உத்தமி புதல்வனை மத்தமிழ் மலர் கோடு பணிவேனே. முத்தமிழ் அடைவேனை முற்படுகிறேனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிர மணிப்படும் அப்புன மகனிடை இவமாகி, அத்துயரது கொடு சுப்பிர மணிப்படும் அப்புன மகனிடை இவமாகி, அக்குற மகளுடன் அத்திரு முருகனை அக்கண மனம் அருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அத்திரு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மடமருள் பெருமானே.
பெருமாளே. விநாயக பெருமானுடைய திருவடிகளை போற்றி வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த விநாயக பெருமானுடைய திருவடிகளை போற்றி வழிபாடு செய்கின்றார். அவரே அந்த பாட்டுல பாடுறார் அருணகிரிநாதர், கைத்த நிறைகனி அப்பமோட அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. அவர் நல்லா கொழுக்கட்டையும் சுண்டலும் சாப்பிட்டுங்கிறார். அந்த வழியை வந்த சந்திரன் இவரை பார்த்து சிரிக்கிறான். கொல்லுன்னு சிரிச்ச உடனே விநாயகர் பார்த்தார், நீ சண்டாளனா போக போற பாருன்னாரு. நீ சண்டாளனா போன்னு அவர் சாபம் கொடுக்கல, நீ சண்டாளனா போறதுக்கு உண்டான வழி உனக்கு வரப்போகுது பாருன்னாரு. அப்ப அதே மாதிரி அவங்க மாமனார் சாபம் கொடுத்துட்டான். சாபம் கொடுத்த உடனே மறுபடியும் ஓடி வந்தார். ஓடி வந்து விநாயகருடைய திருவடியில விழுந்து வணங்குறார். கணபதி, நீங்க சொன்னது போலவே நடந்து விட்டது கணபதி, என்னுடைய துன்பத்தை தீர்த்து அருளுங்கள் என்ற பொழுது இப்பொழுது விநாயகர் பெருமான் பார்த்தார். இப்பொழுது நீ நான்காவது நாள் பிறையா இருக்கிற, இந்த நான்காவது நாளிலே உன்னை பார்த்தால், ஏன்னா என்னிடத்திலே சண்டாளனா போன நீ சாபம் வாங்கினது இந்த நாலாவது நாள் தான். உன் மாமனார் தட்சனிடத்துல நீ சாபம் வாங்கினது இந்த நாலாவது நாள். அதனால இந்த நாலாவது நாள் உன்னை பார்த்தால் பெரும் தோஷம் பார்ப்பவருக்கு வரும். இன்று உன்னை என் சிரசிலே நான் சூடிக்கொள்கிறேன். அதனாலே இந்த ஆவணி மாதம் சதுர்த்தியில் நான் வந்து தோன்றிய இந்த சதுர்த்தி திதியில் உன்னை கண்டால் இந்த ஆவணி மாதம் மட்டும் யாருக்கும் எந்த தோஷமும் வராது, சகல விதமான செல்வமும் வளமும் நலமும் பெருகும் என்று வரம் கொடுத்தார். பதினைந்து சோடச கலையோடு பதினாறாவது சோடச கலை அழியாமல் இருக்கிற பொழுது ஓடிய பொழுது சிவபெருமான் பார்த்தார், நீ கவலைப்படாத, உன் மாமனார் கொடுத்த சாபத்தை என்னால் மாற்ற முடியாது. உன் பதினாறாவது சோடச கலை அழியக்கூடாதுன்னா என் நான் என் சிரசில சூடிக்கொள்கிறேன் என்று சிவபெருமான் அவனை தூக்கி சிரசில வைத்துக் கொண்டார். அதனாலதான் வந்து சிவபெருமானுடைய நெற்றியில அவருடைய ஜடாமுடியில பிறைச்சந்திரன் இருப்பார். அதே போல விநாயகர் நான்காவது நாள் சந்திரனை நான்காம் பிறையின் பொழுது அவனை தூக்கி அவருடைய சிரசிலே சூடினார். அப்படி சந்திரனை சிவபெருமான் மட்டும் சிரசிலே சூடல, விநாயகரும் சூடினார். விநாயகர் எங்கே சூடினார் என்றால் இந்த சதுர்த்தி அன்று தன்னை பார்த்து சிரித்தாலும் அவனுக்கு அருள் தர வேண்டும் என்று இந்த சதுர்த்தி என்று அவனை சூடி அவனுக்கு இந்த நான்காம் பிறையை பார்க்கிற நம்ம யாருக்கும் தோஷம் வராத வரத்தை வந்து கணபதியாக விளங்கக்கூடிய விநாயக பெருமான் வழங்குகிறார். அப்படி விநாயக பெருமான் பல லீலைகளை செய்கின்றார். கஜமுகாசூரன் என்ற அசுரனை கொன்று தேவர்களை எல்லாம் காப்பாற்றுகிறார். ஔவையாருக்கு ஔவையார் அற்புதமான பெண் புலவி. அந்த அம்மா வணங்கிய தெய்வம் பிள்ளையார் தான்.
ஔவையார் விநாயகர் தான் வழிபாடு செய்தாங்க. ஔவையார் அம்மா கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு சின்ன வயதுலேருந்து பிள்ளையார பூஜை பண்ணுவாங்க. யாரு சின்ன வயசுலேருந்து பிள்ளையார பூஜை பிள்ளையார் பூஜை பண்ணினா கூட பிள்ளையாரை யார் அன்றாட கையெடுத்து வணங்குறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில எல்லா செல்வமும் கிடைக்கும். கணபதியை வணங்கணும். முழு முதற் கடவுள்னு பேர் அவருக்கு. அப்படிப்பட்ட அல்லல் போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம். ஔவையார் பாடுறாங்க, அல்லல் போம், அல்லலே போயிடுமா, அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். அப்படிப்பட்ட விநாயகர் இடத்துல போயிட்டு அந்த அம்மா கல்யாணமே வேண்டான்னு விநாயகர் வழிபாடு செய்யறாங்க. விநாயகா, நான் இளமையோடு இருக்கிறதுனால தான் எனக்கு கல்யாணம் பண்ண நினைக்கிறாங்க, இளமையை போக்கிடுன்னா. விநாயகரை வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த அம்மாவுக்கு இப்பொழுதே அறுபது வயது பாட்டி நிலை கொடுத்துட்டார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கைலாயத்துக்கு போறார். அவ்வை பாட்டி நான் போய் வரேன்னு சொல்லிட்டு போறார். ஔவையாரு பிள்ளையாரு பார்த்தாங்க, கணபதி சுந்தரமூர்த்திக்கு திருக்கைலாயம் கிடைச்சிருக்குது, அவ்வையே நீயும் திருக்கைலாயத்துக்கு காணணுமா? ஆமா விநாயகா, கவலைப்படாதவா அவ்வையே என்று துதி கையால சேரமான் பெருமாநாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வெள்ளை யானை மீது திருக்கைலாம் போறாங்க. அவங்க போறதுக்கு முன்னாடியே விநாயகர் என்ன பண்ணாராம், துதி கையால தூக்கின்னு போய் விட்டுட்டாராம். அப்படி அவரை தூக்கி கொண்டு போய் விட செய்த அற்புதமான பாடல் எதுன்னா ஔவையாருடைய அகவல். வள்ளலார் வந்து கலியுகத்துல தோன்றி அருட்பெரும் ஜோதி அகவல் பண்ணார். அவருக்கு முன்னாடியே முதல் முதல்ல அகவல் என்பதை பாடியவர் ஔவையார் அம்மாதான். சீதக்கலப செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு வளகிசைப்பாடே புன்னரை யானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தெழுகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாறு கோடும் வேட முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குசபாசம் நெஞ்சில் உடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதன் என்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவை வந்து என் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையும் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தார் கொடிவினை கலைந்தே புவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்பொரு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருந்திருள் கடிந்து தலம் ஒரு நான்கும் தந்து என கருளி மலம் ஒரு மூன்றின் மயக்கம் மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆறு ஆதாரத்து அங்கிச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்தே கடையிரு சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கெழும் பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனீர் கூடிய அசமை விண்டெழும் மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுதலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறு இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்கமும் என் முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளை என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை கலைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தகுத்தி என் செவியில் எல்லையிலா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கனமுற்று நின்ற கரும்பு உள்ளே காட்டி வேடமும் நீரும் விலங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குடாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. விநாயகருடைய திருவடியை என்ன இந்த ஔவையார் அகவல் அவருடைய அந்த நம்ம உடம்பினுடைய தத்துவங்கள். அதனாலதான் அந்த பிள்ளையார் வந்து அதை கேட்டு அவர் பவர் அன்றாட ஔவையார் அகவல் ஓத ஓத விநாயகருக்கு வந்து சக்தி ஏறும் உடம்புல. அப்படி விநாயகருடைய திருவடியை போற்றி வழிபாடு செய்கிறார்கள். விநாயகருடைய திருவடியை போற்றி வழிபாடு செய்த உடனே விநாயகர் பெருமான் அவருடைய துதி கையாலேயே தூக்கி எடுத்து கொண்டு போய் திருக்கைலாயத்தில் விட்டுட்டார். சுந்தரமூர்த்தி நாயருக்கு முன்னாடியே சென்று போய் திருக்கைலாய காட்சியை கண்டவர்கள் ஔவையார். அது எதனால்னா விநாயகருடைய அருளாலே. இப்படி விநாயகர் பெருமானுடைய சிறப்புகள் எத்தனையோ சிறப்புகள், எத்தனையோ அருமைகள், எத்தனையோ அற்புதங்கள் எல்லாம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த அற்புதங்கள் விநாயகரை எந்த ஒரு வேலை தொடங்குவதாயினும், எந்த ஒரு செயலை செய்வதாயினும், எந்த ஒரு வேலைக்கு போறதா இருந்தாலும் ஒரு கற்பூரம் விநாயகர் ஏற்றிட்டு செல்லுகிற பொழுது அந்த விநாயகருடைய அருளாலே கணங்களுக்கு தலைவர் என்பதனாலே கணபதி, விக்னேஸ்வரன், விக்னங்கள் தடைகளை தீர்ப்பவன் என்பதனாலே விக்னேஸ்வரன், சங்கடஹர சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி மாதத்திலையும் ரெண்டு சதுர்த்தி வரும், வளர்ப்பறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என்று. அந்த சங்கடஹர சதுர்த்தி, அந்த சங்கடஹர சதுர்த்தியை நாம் செய்கின்ற பொழுது நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் அருந்து போய்விடும். கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து சங்கடங்கள்லாம் அருந்து போய்விடும். சகல விதமான செல்வமும் வளமும் நலமும் யோகமும் சகல சௌபாகியம் நமக்கு வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட விநாயகருடைய திருவடிகளை வேண்டி அற்புதமாக வேண்டிக் கொண்டு நிகழ்ச்சி நிறைவு. இந்த அளவிலே அற்புதமாக விநாயகருடைய சிறப்புகளை பற்றி இங்கே சொற்பொழிவாக எடுத்துரைத்தோம். இத்தனை மணித்துளிகள் அருமையோடு பொறுமையோடு மிக சிறப்பாக மக்கள் எல்லாம் இங்கே குழுமி அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை கேட்டு அற்புதமாக சங்கடஹர சதுர்த்தி. சங்கடம், சங்கடம்னா கஷ்டம், ஹர கஷ்டத்தை அறுக்கக்கூடிய சதுர்த்தி. இப்ப நம்ம விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுறோம் இல்லையா, இதுதான் சங்கடஹர சதுர்த்தியா மற்ற மாதங்கள்ல நம்ம வழிபாடு செய்வோம். சங்கடஹர சதுர்த்தினா என்ன தெரியுங்களா? இப்ப ஆவணி மாதம் வருவதை விநாயகர் சதுர்த்தியாக வழிபாடு செய்கின்றோம். ஏன்னா விநாயகர் தோன்றியது இந்த சதுர்த்தியிலே, சந்திரனுக்கு அருள் கொடுத்தது இந்த சதுர்த்தியிலே, சந்திரனுடைய சாபத்தை என்னுடைய விமோச்சனத்தை வழங்கியது இந்த சதுர்த்தியிலே. இந்த நான்காம் பிறை பார்த்தால் தோஷம் வரக்கூடாது என்ற வரத்தை கொடுத்தது இந்த சதுர்த்தியிலே என்பதனாலே இதற்கு பெயர் விநாயகர் சதுர்த்தி. மற்ற மாதங்களிலே வருகின்ற இந்த சதுர்த்திக்கு பெயர் சங்கடஹர சதுர்த்தி என்று மீதம் பதினோரு மாதமும் நாம வழிபாடு செய்யற விநாயகர். நம்முடைய சங்கடங்கள்லாம் அருந்து போயிடும். அதாவது இந்த சங்கடஹர சதுர்த்தியை முதன் முதல்ல யாரு வழிபாடு செய்தது என்றால், ஒரு மகாராஜா நிறைய செல்வத்தோடு இருந்தார். அதற்கு பிறகு செல்வமெல்லாம் போய்விட்டது. இந்த செல்வமெல்லாம் போன பிறகு இதுக்கு என்ன வழின்னு தேடின்னு போறார். தேடிக்கொண்டு செல்லுகிற பொழுது தேவேந்திரன் கண்ணிலே படுகிறான். தேவேந்திரனிடத்துல முறையிடுறார், என் துன்பம் தீர்றதுக்கு என்ன வழி? மாதந்தோறும் வருகின்ற சங்கட அது சதுர்த்தி அன்றே விநாயகருக்கு பூஜை செய், வன்னி இலை, அருகம்புல், அடுத்து அரளி பூ, அதாவது அலரிப்பூன்னு சொல்லுவோம், அலரி அலரிப்பூ. அதுக்கு வந்து அது அலரின்னு சொல், அலரின்ற பேர் ஏன் தெரியுமா வருது அந்த பூக்கு? அந்த பூவை வைத்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணாலும் சரி, கோயிலில் பூஜை பண்ணாலும் சரி, நமக்கு வரக்கூடிய துன்பங்கள்லாம் அலறி கொண்டு ஓடுவோம். நம்ம துன்பமே வராதான். துன்பங்களை எல்லாம் அலற வைப்பதனாலதான் அதுக்கு பெயர் அலறி பூன்னு பேரு.
ஆனா செவ்வரளி, மஞ்சள் அரளி, அரளின்னு தான் பேரு அதுக்கு. அந்த பூவுக்கு பேரு அரளின்னு தான் பேரு. துன்பங்கள் அலறி கொண்டு ஓடுவதனாலே அதற்கு பெயர் அலறி பூ. அப்பேற்பட்ட அலரி புஷ்பங்களை கொண்டு வந்து விநாயகருக்கு வழிபாடு செய்தால் சங்கடங்கள்லாம் தீர்ந்து போயிடும். இப்பொழுது இந்த அற்புதமான இந்த விநாயகர் கோயில்ல மாதம் மாதம் வருகின்ற சங்கடஹர சதுர்த்திக்கு நல்ல கணபதிக்கு பிடித்தது தேங்காய் எண்ணெய் தான். விநாயகருக்கு உகந்தது தேங்காய் எண்ணெய். விநாயகருக்கு எந்த எண்ணெயில தீபம் போடணும்? விநாயகருக்கு பிடித்த எண்ணெய் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்க்கு அடுத்து நல்லெண்ணெய் போடலாம். நல்லெண்ணெய் எல்லா சுவாமிக்கும் பிரீதி. அபிஷேகத்துக்கும் நல்லெண்ணெய், தீபத்துக்கும் நல்லெண்ணெய், எல்லா சாமிக்கும் போடலாம். சிவபெருமானுக்கு இழுப்ப எண்ணெய், அம்பாளுக்கு நல்லெண்ணெய், முருகனுக்கு நல்லெண்ணெய். அதுக்கு பிறகு விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெயில கூட போடலாம், புங்க எண்ணெயில கூட போடலாம். ஆனா பாமாயில மட்டும் போடக்கூடாது விளக்கு. எல்லா எண்ணெயிலும் போடலாம், பாமாயில போடக்கூடாது. பாமாயில விளக்கு போட்டா கடன் அதிகமாகும். அதானே சும்மா கொடுக்குறாங்கன்னு கூட்டின்னு எடுத்துன்னு வந்து போட்டோம்னா ஒரு ரூபாய்க்கிற கடன் கோடி ரூபாய் ஆகிடும். அதனால பாமாயில சுவாமிக்கு விளக்கு, எந்த சுவாமிக்கும் விளக்கு போடக்கூடாது. எல்லா எண்ணெயிலும் போடலாம். பாமாயில போடக்கூடாது, கடல எண்ணெயில போடக்கூடாது. கடலை எண்ணெய், கலக்காய் எண்ணெய் இருக்கே, கலக்கால வருது கடலை எண்ணெய், அந்த எண்ணெயில சாமிக்கு தீபம் போடக்கூடாது. கடலை எண்ணெயை தவிர பாமாயில தவிர மற்ற எல்லா எண்ணெயும் சாமிக்கு பூஜை பண்ணலாம். அப்புறம் பெட்ரோல் எடுத்து போய் ஏற்றிட்டு போறீங்க, பெட்ரோல் டீசலில் மண்ணெண்ணெயிலையும் ஏற்றக்கூடாது. ஏன்னா அந்த எண்ணெய் தானே வருது, அதை சொல்லலையே நினச்சி போறீங்க. அதனால அந்த எண்ணெயும் ஏற்றக்கூடாது. மீத பொங்க எண்ணெய், வேப்ப எண்ணெய், எல்லா எண்ணெயும் ஏற்றலாம். விநாயகருக்கு பிடிச்சது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில விநாயகருக்கு தீபம் போட்டால் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். சங்கடஹர சதுர்த்தியில எண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுங்க, அருகம்புள்ள மாலையாக கட்டி கொண்டு வந்து கொடுங்க பிள்ளையாருக்கு. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், குழந்தை பெறாதவங்க குழந்தை பிறக்கும், வீடு கட்டாதவங்க வீடு வீடு கட்டுவீங்க. கடன் இருந்தால் கடன் தீரும், பசங்களுக்கு படிப்பு வரலையா நல்ல படிப்பு வரும், நல்ல வேலை இல்லையா நல்ல வேலை கிடைக்கும். இதெல்லாம் தான் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடம். நம்ம சங்கடம் எது? இதுதானே நோய். இது எல்லாமே தீரணுமா? சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் தீர்ந்து போயிடும். அந்த தேவலோகத்திலே சென்று கேட்கிறார். அப்பொழுது அவர் சொல்றார், சங்கடஹர சதுர்த்தி இருன்னு சொன்ன உடனே அந்த ராஜா வந்து சங்கடஹர சதுர்த்தி இருந்தார். அந்த விரதத்தின் பலனாலே இழந்த செல்வத்தை எல்லாம் பெற்று விட்டார். சனி பிடிக்காத ரெண்டு தெய்வம் ஹனுமன், விநாயகர். சனீஸ்வரர் வர்றார் விநாயகர் பிடிக்கிறதுக்கு. பிள்ளையார் பார்த்தார், என்னப்பா உங்களை ஒரு ஏழு வினாடி, ஒரு வினாடினா ஒரு சிட்டிகை, ஒரு வினாடினா ஒரு சிட்டிகை, ஒரு ஏழு வினாடி உங்களை பிடிக்கணும் கணபதி, நான் எல்லாரையும் பிடிச்சிட்டேன், உங்களை தான் பிடிக்கணும். உடனே விநாயகர் சொன்னாரு, என்ன